Praise Lord, brothers and sisters.
Praise Lord, brothers and sisters. இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு வீடியோ தான் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, பரலோகம் வந்து எப்பப்பெல்லாம் நம்ம வாழ்க்கை மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் காமிக்குதோ அப்பெல்லாம் என்னென்ன காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்கலாம். பொதுவா பாத்தீங்க அப்படின்னா, பரலோகம் ஒரு நபர் மேல இன்ட்ரெஸ்ட் காமிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா பிசாசும் அவன் கூட்டவங்களும் பயங்கரமா இன்ட்ரெஸ்ட் காமிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
ஏன் அப்படின்னா, அவனுக்கு வந்து எல்லார் மேலெல்லாம் பெரிய ரொம்ப இன்ட்ரெஸ்ட்லாம் கிடையாது.
ம்.
யாரை வந்து ஆண்டவர் குறிக்கிறாரோ, யார் மேல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருக்கிறாரோ அவங்கள மட்டும் குறி வச்சாலே போதும்.
ம்.
ஒரு 1000 பேரை குறி வைக்கிறதுக்கு 1000 பேருக்கு மேல உள்ள தலைவனை குறி வச்சா போதும்.
ஒரு தலைமுறை வச்சா. ம்.
ஒரு குடும்பத்துல உள்ள எல்லா நபர்களையும் குறி வைக்கிறதுக்கு அந்த குடும்பத்திலே ஸ்ட்ராங்கா, அதாவது அந்த குடும்பத்தை யாரு கட்டி காப்பாத்தி கொண்டு வராங்களோ அவங்கள குறி வச்சாலே போதும்.
போதும். ம். ம்.
நிறைய சகோதரிகள் கூட ஜெபம் பண்ணுவாங்க, கேட்பாங்க, நான் தான் என் குடும்பத்திலே நல்லா ஜெபிக்கிற ஆளு, ஆனா நான் தான் அதிகமா பலவீனப்படுறேன், எனக்கு தான் அதிகமா கோவம் வருது, எனக்கு தான் அதிகமா பிரச்சனை வருது, ஏன்னு?
ம். ம்.
ஏன்னா உங்களை தாக்குனாலே போதும், மொத்த குடும்பமே ஈஸியா விழ வச்சிடலாம். இப்ப அந்த குடும்பத்துல ஒரு சகோதரர் தான் நல்லா ஜெபிக்கிறான்னு வைங்களேன், மித்த யாருமே சரியா ஜெபிக்கல.
ம்.
அந்த சகோதரரா எந்த அளவுக்கு இதை டேமேஜ் பண்ணுமோ அந்த அளவுக்கு பண்ணிட்டாலே பிசாசுக்கு பாதி வேலை முடிஞ்சிரும். அவன் உட்காந்து ஒவ்வொருத்தருக்கா பிரச்சனையை கொடுக்கறதை விட அந்த குடும்பத்துடைய பில்லர் யாரு, அந்த பில்லரை உடைச்சிட்டோம் அப்படின்னாலே மொத்த பில்டிங் வந்து முடிஞ்சிரும்.
ம்.
இதுதான் வந்து பிசாசுடைய பழைய ஓல்டு மெத்தடு. அதை இப்ப வரைக்கும் அவன் பிசாசு வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கான்.
ம். கண்டிப்பா.
வந்து நீங்க வேணா உங்களுடைய, அதாவது எப்படி சொல்றது, நம்ம வந்து நட்சத்திரங்கள் இதெல்லாம் வந்து பார்க்க மாட்டோம்.
ம்.
நமக்கு ஒரு கிறிஸ்தவங்களா நம்ம அதை வந்து இது பண்ண மாட்டோம். மத்த மதத்தினர் வந்து எல்லாருமே அந்த நட்சத்திரம் பிறந்ததுமே அதை பார்ப்பாங்க, பயங்கரமா வேல்யூ பண்ணுவாங்க.
ம்.
ஆக்சுவலி நட்சத்திரம் வந்து நல்ல ஒரு வேல்யூபிளான ஒரு விஷயம் தான். ஆனா நம்ம வந்து அதை வணங்குறதோ மித்தபடி அதை இது பண்றதோ கிடையாது.
ம்.
ஆண்டவர் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நட்சத்திரத்தை வந்து உண்டாக்கி தான் வச்சிருக்காரு.
ம்.
ஸோ இந்த ஸ்டாருடைய அந்த பிரைட் எவ்வளவு இருக்கோ அதை பொறுத்து தான் வந்து அந்த நபருடைய வாழ்க்கை வெளிச்சத்தை வந்து கண்டுபிடிக்கிறாங்க, சாஸ்திரிகள் வந்து கண்டுபிடிக்கிறாங்க.
ம்.
இப்ப நம்ம பார்க்கலாம், ஆண்டவருடைய வாழ்க்கையை வச்சு பார்க்கலாம்.
மத்தேயு 2ஆம் அதிகாரம் 1-2. ஏரோது ராஜாவின் நாட்களில் யூதேயாவில் உள்ள பெத்லகேமிலே இயேசு பிறந்தபோது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்து, யூதாவுக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள்.
இந்த இடத்துல பாருங்க, அதாவது அந்த சாஸ்திரிகளுக்கு வந்து அந்த ஒரு நாலேஜ் வந்து இருக்கு. ஒரு ஸ்டார் வந்து வானத்துல வருது, புதுசா வேற வந்திருக்கு, இது வந்து பயங்கர பிரைட்டா வேற இருக்கு. கிழக்கில ஒரு நட்சத்திரத்தை கண்டு, ஏன் அவங்க எல்லா நட்சத்திரத்தையும் தான் பார்த்திருப்பாங்க, எதுக்கா இந்த நட்சத்திரத்தை ஸ்பெசிபிக்கா இது பண்றாங்கன்னா அவங்களுக்கு அது தெரியுது, இது ரொம்ப பிரைட்டா இருக்கு, அப்ப இது யாரோ ஒரு நபர் பிறந்திருக்காங்க.
ம். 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 ம்.
அவங்க கரெக்டா சொல்றாங்க பாருங்க, யூதாவுல ராஜாவா பிறந்திருக்கிறவர் எங்கே, அந்த நட்சத்திரத்தை கண்டு நாங்க அதை பணிந்து கொள்ள வந்தோம்.
பிறந்திருக்கவர் எங்கே? அவருடைய கிழக்கில அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவருடைய பணிந்து கொள்ள.
நட்சத்திரத்தை கண்டு.
சோ ஸ்பெசிபிக்கா அவங்க வந்து அந்த காலத்து சாஸ்திரிகள் வந்து, சாஸ்திரிகள்னா இப்ப நம்ம சயின்டிஸ்ட்னு வச்சுக்கலாமே. சோ இவங்க வந்து பாதி கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த பர்டிகுலரா அந்த நபருடைய நேமோ அந்த ஒரு இருப்பிடம் மட்டும்தான் அவங்களுக்கு எங்க இருக்காங்கிற மட்டும் தான் அவங்களுக்கு தெரியல. ஆனா அது யூதேயா, அந்த ஏரோதுன் கீழே தான் அந்த யூதேயாவில இருக்கு, பெத்லகேம் வந்து ஆளுகை இருக்குன்னொன்னே அப்ப இவ்வளவு பெரிய ஸ்டாரான பிரைட்டான ஒரு நபர் பிறந்திருக்காருன்னா கண்டிப்பா அது ராஜா வீடாதான் இருக்கும், ராஜகுமாரனாதான் இருக்கும் அப்படின்னே வந்து அப்ப இவங்க வந்து உலகத்தை ஆள போடுறவங்கன்னு கூட அவங்க அந்த நட்சத்திரத்தை அவங்க கணிச்சு அவங்க வாராங்க. அதனாலதான் நேரா ஏரோதுட்டு போய் கேட்டிருக்காங்க.
இப்பதான் பெரிய பிரச்சனையே இருக்கு.
ம்.
இப்ப நம்ம எப்பப்பெல்லாம் நம்ம மேல பயங்கரமான ஒரு வெளிச்சம் வருதோ, இல்ல ஒரு ப்ராஃபட்டிக் வேர்டு, ஒரு பயங்கரமான ஒரு தீர்க்க தரிசனம் வருதோ, இதெல்லாம் நம்ம தலைக்கு மேல வந்து தெரியும்.
ம்.
நீங்க வந்து இந்த காலத்துல நீங்க மந்திரவாதிகள் இவங்களெல்லாம் பாத்தீங்கன்னாலே அவங்க வந்து ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க. நமக்கு தான் வந்து அது அளவுக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனா அந்த சாஸ்திரிகள் அவங்க எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் வந்து ஈஸியா வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. அப்ப பிசாசுக்கு வந்து நல்லாவே தெரியும், ஹெவன் வந்து இந்த நபர் மேல ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருக்கு, முழு பரலோகமும் இந்த நபர் மேல ஒரு இன்ட்ரெஸ்டடா இருக்கு அப்படின்னு பிசாசுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா, பிசாசும் சரி அவனுடைய ஏஜென்ட்ஸும் சரி பயங்கர டார்ச்சரா வந்து அந்த நபரை வந்து ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
இப்ப 7ஆம் வசனம் 8ஆம் வசனம் பாருங்க.
அப்பொழுது ஏரோது சாஸ்திரிகளை ரகசியமாய் அழைத்து நட்சத்திரம் காணப்பட்ட காலத்தை குறித்து அவர்களிடம் திட்டமாய் விசாரித்து, நீங்கள் போய் பிள்ளையை குறித்து திட்டமாய் விசாரியுங்கள், நீங்கள் அதை கண்ட பின்பு நானும் வந்து அதை பணிந்து கொள்ளும்படி எனக்கு அறிவியுங்கள் என்று சொல்லி அவர்களை பெத்லகேமுக்கு அனுப்பினான். 16ஆம் வசனம் மத்தேயு 2:16. அப்பொழுது ஏரோது தான் சாஸ்திரிகளினால் வஞ்சிக்கப்பட்டதைக் கண்டு மிகுந்த கோபமடைந்து ஆட்களை அனுப்பி தான் சாஸ்திரகடத்தில் திட்டமாய் விசாரித்த காலத்தின்படியே பெத்லகேமிலும் அதன் சகல எல்லைகளிலும் இருந்த 2 வயதுக்குட்பட்ட எல்லா ஆண் பிள்ளைகளையும் கொலை செய்தான்.
இப்ப பாருங்க, இதுதான் பெரிய அங்க ட்விஸ்டே. பிசாசு வந்து எப்பெல்லாம் வந்து ஒரு மனுஷன் மேல பரலோகம் இன்ட்ரெஸ்டடா இருக்கு, ஒரு புது விஷயம், ஒரு புது பிரைட்னஸ் வந்து தெரியுது அப்படின்னு நினைக்கிறானோ, அந்த முழுமையா அழிக்கணும், கொல்லணும், அந்த வெறி வந்து அவனுக்கு இருக்கும்.
ம். ம். ம்.
இந்த இடத்துல ஏரோது வந்து நீங்க பிசாசாவும் வச்சுக்கலாம், இல்ல பிசாசுடைய ஒரு ஏஜென்ட்டாவும் வச்சுக்கலாம்.
ம். ஏஜென்ட்.
என்ன பிசாசுக்கு ஒரு பெரிய இதுனா, ஆண்டவருக்கும் பிசாசுக்கும் ஒரு இருக்க ஒரு மிகப்பெரிய டிஃபரன்ஸ் என்னன்னா, ஆண்டவர் வந்து எல்லா நேரத்திலையும் எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடிய வல்லமை படைத்தவர். ஆனா பிசாசுக்கு வந்து அந்த இது கிடையாது.
ம்.
அவன் வந்து இந்த மாதிரி மானிட்டரிங் ஸ்பிரிட்ஸ், இந்த வேவு ஆவிகள் இதெல்லாம் அனுப்பி அனுப்பி தான் அவனுக்கு இன்ஃபர்மேஷன் வந்து கேதர் பண்ணி தான் அவன் செய்யணும்.
ம். கேதர் பண்ணுவான்.
அதனாலதான் அந்த சாஸ்திரிகள்ல வந்து இவன் வந்து ஒரு ஏஜென்டா படத்தெல்லாம் நினைச்சான்.
அவனுக்கு டிலே
ஆனா வந்து சாஸ்திரிகள் வந்து ஆண்டவரால் எச்சரிக்கப்பட்டு அவங்க வேற வழியா போயிட்டாங்க.
போயிட்டான். ஆக்சுவலி இந்த முந்தான இந்த இதுல பார்த்தோம்னா 12ஆம் வசனத்துல பார்த்தோம்னா, பின்பு அவர்கள் ஏரோதினிடத்திற்கு திரும்ப போக வேண்டாம் என்று சொப்பனத்தில் தேவனால் எச்சரிக்கப்பட்டு வேறு வழியாய் தங்கள் தேசத்துக்கு திரும்பி போனார்கள்.
ஆக்சுவலி இவங்களெல்லாம் வேவு பாக்குற ஒரு ஆவியா யூஸ் பண்ணலாம்னு நினைச்சான் எது.
சாஸ்திரிகளையே வந்து வேவு பார்க்கிற ஒரு ஆவியா அனுப்பலாம்னு தான் நினைச்சான்.
ஆனா வந்து அவங்க வந்து ஆண்டவரால் எச்சரிக்கப்பட்டு இல்ல அந்த இதுக்கு உடன்பட மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. ஆக்சுவலி அவங்க வந்து போட்டாங்க. ஏன்னா அதுலயும் வரும், பிள்ளை வந்து ஏரோதுட்ட நீங்க போய் சொல்லாதீங்க, பிள்ளைய வந்து ஏரோது கொலை செய்ய தேடுவாங்க. அப்ப அவங்களுக்கு அதுல உடன்பாடு கிடையாது. சார் நான் வந்து ஆண்டவர், நான் ஒரு பெரிய பிள்ளை பிறந்திருக்கு, நாங்க வந்து இது பண்ண வந்திருக்கோமே தவிர அந்த பிள்ளையை கொல்லணுன்ற இன்டென்ஷன் வந்து எங்களுக்கு கிடையாதுங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க.
அது மாதிரி ஆண்டவர் வந்து ஆண்டவரே சேவ் பண்ணிக்கிட்டாரு பாருங்க. பிதாவானவர் வந்து யோசேப்புக்கு சொப்பனம் கொடுத்து, நீ போப்பா, எதிரி கொல்ல வந்திருக்கான், அப்ப அடுத்து நான் எப்ப வர சொல்றேன்னா அப்ப திருப்பி நீ இந்த இடத்துக்கு வந்தா போதும்னு ஆண்டவர் வந்து அனுப்பி விட்டாங்க.
இப்படிதான் பிசாசு ஹெவன் வந்து யார் யார் மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் காமிக்குதோ அதே நபர் மேல பிசாசும் இன்ட்ரெஸ்ட் காமிப்பான். எதுக்கு இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறான்னா கொல்றதுக்கு, அழிக்கிறதுக்கு, அந்த பூமியிலே இராதபடிக்கு அழிக்கணும்ன்றதான். ஏரோது இன்ட்ரெஸ்ட் வந்து நல்ல இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அவனோட இன்ட்ரெஸ்ட் வந்து என்ன, பிள்ளைய போய் வணங்க போற இன்ட்ரெஸ்ட் தான்.
என்ன நம்ம வீட்டுல நான் ஏன் சந்ததி வராம இது வேற ஏதோ வந்து ஏன் என்னுடைய சீட்டுக்கு வந்து இந்த இடத்துல ஆபத்து வருதேன்னு நினைச்சுதான் அவர் வந்து இது பண்ணாரு.
இப்ப இன்னைக்கும் உங்க வாழ்க்கை மேல பரலோகம் ஒரு இன்ட்ரெஸ்ட் காமிச்சிச்சுன்னா நிச்சயமா பிசாசும் பயங்கர இன்ட்ரெஸ்ட் வந்து காமிக்க தான் செய்வான். ஏன் அப்படின்னா அவனுடைய வேலையே அதுதான். இப்ப ரெண்டாவதா பார்த்தோம் அப்படின்னா, இப்ப பரலோகம் ஒரு மனிதனை வைத்து ஒரு இன்ட்ரெஸ்டா வந்து ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிருச்சு அப்படின்னா பிசாசும் அதே மனிதனை தனக்காக பயன்படுத்தும்னு நினைப்பான் எப்பயுமே. இப்ப வந்து ஆண்டவர் வந்து தாவீது ராஜாட்ட சொல்றாரு, நீ வந்து எனக்கு வந்து ஆலயம் கட்ட மாட்ட, உன் குமாரனாகிய சாலமோன் தான் எனக்கு வந்து ஆலயம் கட்டுவான் அப்படின்னு சொல்றாரு. இப்ப வந்து பிசாசு வந்து பரலோகம் வந்து சாலமோன் வந்து ஆலயத்தை கட்டுறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து காமிக்குது. பரலோகம் ஆண்டவர் வந்து காமிக்கிறாரு. இதை வந்து சாலமோன் நிறைவேற்றவும் செய்யறாரு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அவர் தான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் நம்ம பாக்குறோம், சாலமோன் கட்டின ஆலயத்துக்கு ஒப்பா வந்து யாராலையுமே கட்ட முடியல.
எதுவுமே இல்ல.
அதுக்கு முன்னாடி கட்டல, அதுக்கப்புறமும் வந்து கட்ட முடியல.
இல்ல ஆண்டவரே அப்படிதான் சொல்லியிருக்காரு.
அவ்வளோ சொன்னாரு,
இவனுக்கு இவன் கொடுத்திருக்க அந்த ஞானம் வந்து இதுக்கு முன்னாடி யாரா இருந்தாலும் இதுக்கப்புறமும் இந்த ஞானம் வந்து வேற யாருக்குமே இல்லைங்கிறத சொல்லிதான் ஆண்டவர் வந்து இது பண்ணாரு.
யாருக்குமே கிடையாது. அப்படி இருக்க ஒரு சாலமோனை பிசாசு வந்து பாக்குது. இவன் இந்த அளவுக்கு வைராக்கியமா தான் கடவுளுக்காக இவ்ளோ செலவு பண்ணி இவ்ளோ பிரம்மாண்டமா ஒரு இதை கட்டினானா, இந்த நபர் எனக்கு கிடைச்சானா அப்ப எவ்வளவு தூரம் செய்வான் அப்படின்றதான் பிசாசு.
பார்த்து பார்த்து
இப்ப அந்த தான் அதே சாலமோன் தான் கைகள்னால பல கோவில்களையும் கட்டுறான்.
பல கோயில்களை கட்டினான்.
இதெல்லாம் நினைச்சே நம்ம பார்க்க முடியாது. ஒரு பரலோகம் வந்து இன்ட்ரெஸ்ட் காமிக்கிற ஒரு நபர் மேல எப்படி பிசாசு வந்து தாக்குதல் பண்ண முடியுதுன்னா இப்படிதான். எந்தெந்த நபர் மேல பரலோகத்துல இருந்து ஒரு தரிசனம் வருதோ, பரலோகத்துல இருந்து ஒரு வார்த்தை வருதோ, இல்ல நம்ம முன்னாடியே நம்ம பார்க்கலாம். ஏன்னா பஸ்தேபாலுக்கு தாவீதுக்கும் பஸ்தேபாலுக்கும் பிறந்த அந்த முதல் குழந்தை வந்து ஆண்டவர் எடுத்துருவார்.
ஆண்டவர் அடிச்சிருப்பார். ஏன்னா அவங்க வந்து சட்ட ரீதியா வந்து எப்படி சொல்ல, ஒரு கொலை
ஆமா, அந்த தாவீது அவங்க கணவரை கொன்னு எடுத்தாரு.
கொன்னுதான் பத்சேபாள் எடுத்திருப்பாரு.
சோ அந்த அந்த பாவத்துக்காக வந்து ஆண்டவர் அடிப்பாரு. அடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாருன்னா, ரெண்டாவது குழந்தை வந்து ஒரு ஆறுதலின் மகனா வந்து வரணும் அப்படின்றதுக்காக ஆண்டவர் என்ன செய்வார்னா, சாலமோன் மேல் கர்த்தர் அன்பா இருந்தார்னு இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் குழந்தை இதாயிடுச்சுல, அதனால ரெண்டாவது குழந்தையா கொடுக்கும் போது அன்பா இருந்த ஆண்டவர் தான் அன்பா இருந்தான்னு இருக்கும். தாவீதுமே ஒரு ஸ்பெஷலா வந்து பசேபால சொல்லுவாரு, நான் உன் பையனை தான் ராஜாவா மாத்துவேன் அப்படின்னு சொல்லுவாரு.
தான் ராஜாவா மாத்த போறேன்.
ஏன்னா அந்த முத குழந்தை இறந்த ஒரு துக்கம் இருக்கும் பாத்தீங்களா, அதனால அது ஈடு கட்டுறதுக்காக ஆண்டவருமே அன்பா இருப்பாரு, தாவீதுமே அந்த ப்ராமிஸ் வந்து பண்ணுவாரு. அப்ப பரலோகம் ஒரு மனுஷன் மேல அன்பா இருக்குது, ஒரு இன்ட்ரெஸ்ட் காமிக்கணும்னா சாத்தான் வந்து சும்மா அப்படி கையை காமிச்சிட்டு கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டான்,
அந்த விஷயத்தை செய்ய விட மாட்டான்.
ஆண்டவர் தாவீது கூட, தாவீது ராஜா தான் என் இருதயத்துக்கு ஏற்ற மனுஷன் சொன்ன அதே ஆண்டவரு, நீ கூட எனக்கு ஆலயத்தை கட்ட வேண்டாம், உன் பையன் கட்டட்டும்னு சொன்னாரு அப்படின்னா அந்த சாலமோன்னு எந்த அளவுக்கு ஆண்டவர் மனசுல இடம் பிடிச்சு வச்சிருக்கான் அப்படின்றத பிசாசு பாக்குது. பார்த்துதான் நிறைய பெண்களை வந்து அனுப்புது. எகிப்துல உள்ள பெண்கள், அங்கிட்டு உள்ள பெண்கள் எல்லாரையுமே, எல்லா தேசத்துல உள்ள அந்த ராஜ ஸ்திரீகள் இவங்களெல்லாம் அனுப்பி பிசாசு வந்து சாலமோனுடைய மனதை வந்து மயக்குது. மயக்கிதான் அவன் வந்து அநேக கோயில்களை வந்து கட்டுறான். எப்படி நம்மளாம் ஆச்சரியமா இருக்கும், இவ்வளோ பெரிய இதை இஸ்ரவேலின் தேவனுக்கு கட்டின நீங்களா போய் வந்து இவ்வளோ கோயில்களையும் கட்டுனீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். இதெல்லாம்
ஆனா ஒரு சிலர் பார்த்தா அந்த ஸ்திரீகள் தான் நச்சரிச்சு அவங்கள வந்து இப்படி பண்ணாங்கங்கிறதும் இருக்கும். ஆனாலும் இவர் வந்து இடம் கொடுத்தனால
ரெண்டு முறை பைபிள்ல இருக்கும், ரெண்டு முறை கர்த்தர் வந்து சொப்பனத்துல எச்சரிப்பாருன்னு இருக்கும்.
சரிப்பாரு.
நீ வந்து அந்த அந்நிய தேவர்களை நீ வணங்காத அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து ரெண்டு முறை வந்து சாலமோனை எச்சரித்தாருன்னு இருக்கும். அதனால நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நம்ம மேல ஒரு ப்ராஃபட்டிக் வேர்ட் வருது, இல்ல நம்ம மேல ஒரு தரிசனம் வருது, உங்க ஃபியூச்சர் பிரைட்டா இருக்கும்னு யாராவது சொல்றாங்க அப்படின்னா உடனே நம்ம ரொம்ப சந்தோஷப்பட்டு இருக்கிறத விட எப்படிலாம் ஆபத்து வருதுன்றதையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். இல்ல நம்ம பிள்ளைகளை குறித்த ஒரு ப்ராஃபட்டிக் வேர்டு வருது, உங்க பிள்ளை நாளை பின்ன பெரிய காரியங்களை செய்யும், இந்த மாதிரி தாவீது கிட்ட சொல்ற மாதிரி உன் பிள்ளை வந்து எழுந்து அப்படி கட்டுவான் இப்படி கட்டுவான், உனக்கு பயங்கரமா ஊழியம் செய்வான், பெரிய ஆளா உலகத்துல இருப்பான் அப்படின்னு சொல்லும் போது நாம இன்னொன்னு புரிஞ்சுக்கணும், பரலோகம் யார் யார் மேல இன்ட்ரெஸ்ட் காமிக்குதோ அதே நபர் மேல பிசாசும் இன்ட்ரெஸ்ட் காட்டுவான் அப்படின்றத வந்து நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும்.
நம்ம அந்த ட்ராப்ல விழுந்துடக்கூடாது முக்கியமா. ஆனா சாலமோன் வந்து அவர் விழுந்துட்டாரு. ஆனா வந்து நம்ம அந்த ட்ராப்ல விழக்கூடாது.
இதை நம்ம அநேகருக்கு சொல்லலாம், சிம்சோன்னு நம்ம சொல்லலாம்.
ஆமா,
ஏன் அப்படி பிசாசுக்கு ஒரு இதுனா அதான் அவன் இது.
சிம்சோன் பிறக்கறதுக்கு முன்னாடியே வந்து இவன் ரட்சிப்பான்னு சொல்லி என்ன கருவுல உருவாகிறதுக்கு முன்னாடியே ஆண்டவர் வந்து சொல்லிட்டாரு. ஏன்னா அந்த ப்ராஃபட்டிக் வேர்டு அந்த மனோவாக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து அடுத்து கன்சீவ் ஆகி அவங்க வந்து பிள்ளையை சிம்சோனே பிறக்கிறாரு. சோ அதெல்லாமே பிசாசு வந்து நோட் பண்றான். அப்போ ஓகே வளர்ந்ததுக்கு அப்புறம். ஆனா அவங்க பெற்றோர்களும் எவ்வளவு சொல்ல முடியுமோ சொல்லி பார்த்தாங்க. அவங்க அவங்க சைட்ல தப்பே இல்லை, அவங்களால முடிந்த அளவுக்கு அவங்க சொல்லி பார்த்தாங்க. அவருக்குமே ஆவியானவர் ஆண்டவரால என்ன பண்ண முடியும்னு தெரியும். சாலமோனுக்கும் அதே மாதிரி நல்லா தெரியும். ஆனாலும் அவர்கள் இதே இந்த பெண்கள் விஷயத்துல வந்து அவங்க இது பண்ணிட்டாங்க.
அதனால இன்னைக்கு நம்மளை வந்து ஜாக்கிரதையா வச்சுக்கணும். நம்ம எந்த அளவுக்கு ஒரு எல்லாருக்குமே ஒரு நல்ல சந்தோஷமா இருக்கும், ஒரு ப்ராஃபட்டிக் வேர்டு வருது அப்படின்னோடனே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆனா அந்த ப்ராஃபட்டிக் டிக்ளரேஷனை வந்து பிசாசும் காது கொடுத்து கேட்கறான். அத வந்து நம்ம மறந்துடக்கூடாது.
கண்டிப்பா. மூணாவதா நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து பிசாசு வந்து எப்போ வந்து பரலோகம் நமக்கு இன்ட்ரெஸ்ட் காப்பிங்கன்னா, நம்ம நல்லா எந்த அளவுக்கு வந்து ஆண்டவருக்குள்ள நம்ம நல்லா உண்மையா உத்தமமா நம்ம பெர்ஃபார்ம் பண்ணி ஆண்டவரே வந்து நம்ம ப்ரைஸ் பண்ணும்போது பிசாசும் வந்து அப்பா அப்பா ஓகே ஆண்டவர் வந்து இப்ப ஒருத்தவங்களை பரலோகத்துல வந்து ஏப்பா இது என் பிள்ளைப்பா, இது நல்ல பிள்ளைப்பா இது அப்படின்னு சொல்லி நல்லா பெருமையா, இப்ப உதாரணத்துக்கு இப்ப நம்ம வீட்லயே வந்து என் பிள்ளை நல்ல பிள்ளைப்பா, நல்ல எந்த தப்பு செய்யாத பிள்ளைப்பா, எனக்கு நல்ல பயபக்திக்குள்ள பிள்ளைப்பா அப்படின்னு சொல்லும் போது பிசாசு வந்து ஓகே, ஓ இது நல்லா நல்லா பாராட்டக்கூடிய பிள்ளை, எல்லாரும் இந்த பிள்ளைய நல்லா பாராட்டுறாங்க, அப்ப நம்ம இவனை வந்து ஒரு இதுல வைப்போம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வர. இப்ப ஏசப்பாக்கே பாத்தீங்க அப்படின்னா மத்தேயுல நம்ம ஏசப்பாக்கே பார்த்தோம் அப்படின்னா ஆண்டவர் ஞானஸ்தானம் எடுத்து வந்தோடனே பரலோகம் திறக்கப்பட்டு பிதாவான் சொல்றாரு, இவர் என்னுடைய நேச குமாரன், இவர் நான் பிரியமா இருக்கேன் அப்படின்னு சொன்னேன்.
ஃபர்ஸ்ட் டைம் டிக்ளரேஷன் வந்து ஆண்டவர் அப்பதான் பண்றாரு.
ஆண்டவர் அப்பதான் பண்றாரு உடனே. ஏன்னா அந்த டிக்ளரேஷனை இங்க இருக்க ஜனங்கள் காது கொடுத்து கேட்டாங்களா, அவங்களுக்கு அந்த சத்தம் எல்லாம் விசிபிளா இருந்துச்சான்லாம் தெரியல. நான் ஆண்டவருக்கும் யோவான் ஸ்நானகருக்கும் அங்க சுத்தி ஆவியானவருக்கும் முக்கியமா பிசாசுக்கும் அந்த சத்தம் கேட்டுச்சு.
ஆவியானவருக்கு கேக்குது. அதனாலதான் ஆவியானவர் அடுத்த வசனமே சொல்லுது, உடனே ஆவியானவர் வனாந்தரத்துக்கு போகும்படி அவரை ஏவினார்.
சொல்ல உடனே வாந்தத்துல கொண்டு. ஏன்னா அந்த 40 நாள் அவர் வந்து, ஏன்னா அடுத்து வந்து பிசாசு இந்த சத்தத்தை கேட்டிருக்கு. ஏன்னா பரலோகம் ஒரு டிக்ளரேஷன் பண்ணியிருக்கு, அது ஓப்பன் டிக்ளரேஷன் பண்ணியிருக்கு பரலோகம். அப்ப அவனுமே அந்த டிக்ளரேஷன் கேட்டிருப்பான். அதுக்கு முன்னாடி என் பிள்ளை வந்து கண்டிப்பா அந்த அவன் வந்து ஒரு ட்ராப் வைக்கிறான், வைக்க போவான், அந்த ட்ராப்புக்கு முன்னாடி என் பிள்ளை அதுல மாட்டிடக்கூடாதுன்னு ஆவியானவர் 40 நாள் வந்து அவர் வனாந்திரத்துல கூட்டிட்டு போய் நல்லா ஒரு பக்குவப்படுத்தி பலப்படுத்தி, அதுக்கடுத்து அந்த 40 நாள் முடிஞ்சோடனே பிசாசு சோதனைக்காரன் வாரான். கரெக்டா அந்த 40 நாள் முடிஞ்சோடனே சோதனைக்காரன் வாரான். சோதனைக்காரன் வந்து இதே மாதிரி 3 டெஸ்ட் வைக்கிறான், அதுல ஆண்டவர் ஜெயிக்கிறார். இதே மாதிரிதான் நம்ம இன்னொன்னு ஒண்ணு நம்ம உதாரணத்தை பார்த்தோம்னா யோபு. யோபுவை பத்தி ஆண்டவர் இவன் உத்தம சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்து கர்த்தருக்கு பயந்து எந்த ஒரு பொல்லாப்பும் எதுவுமே செய்யாத ஒரு நீதிமான் நல்ல ஒரு பையன் அப்படின்னு சொல்லி ஒரு ஓப்பன் டிக்ளரேஷன் அங்க பரலோகத்துல மீட்டிங்ல ஓடிக்கிட்டு இருக்கு. உடனே
ஏன்னா ஆண்டவர் பிசாசு வந்து யோபு பேரை ஃபர்ஸ்ட் இழுக்கவே மாட்டான். ஆண்டவர் தான் ஃபர்ஸ்ட் டிக்ளேர் பண்ணுவார்.
ஆமா, யோபின் மேல் நீ கவனம் வைத்தாயோ,
என் தாசனா யோபின் மேல் கவனம் வைத்தாயோ, அவனை போல ஒரு உண்மையானவன்.
உண்மையா உத்தமமான இல்ல.
அந்த வார்த்தை நல்லா இருக்கும்.
யோபு 1:8. கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ, உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாகி அவனைப் போல் பூமியில் ஒருவனும் இல்லை என்றார். ஆண்டவர் சொல்லிட்டார் இந்த இடத்துல. ஏன்னா அவன் வந்து பரலோகம் ஆண்டவருடைய தேவ புத்திரர்கள் எல்லாருக்கும் சந்நிதியில தான் போய் நிக்கிறாங்க. உடனே ஆக்சுவலி ஆண்டவர் ஃபர்ஸ்டே வந்து அந்த இடத்துல சொல்றாரு, என் இவ பிள்ளை மாதிரி வந்து யாரும் இல்லைன்னு உடனே இவன் போய் அங்க பரலோகத்துல போய் நின்னா ஆஜராய் ஒருவனுமே இல்லை.
அதாவது பூமியிலேயே டாப்பா ஆண்டவர் டாப் லிஸ்ட்ல கொண்டு வர்றாரு, ஃபர்ஸ்ட் டாப்ல கொண்டு வர்றாரு.
உம்
அட்லீஸ்ட் இவன், அதாவது எல்லா நீதிமான்களை மாதிரி இவனும் ஒரு நீதிமான் சொல்லியிருந்தா கூட அவ்வளோ பெரிய டெஸ்ட் வந்திருக்குமான்னு தெரியாது யோபுக்கு.
உம் பூமியில இவனை போல் ஒருவனும் இல்லைன்னு ஆண்டவர் சொன்னான்னு அவனுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. பா பரலோகம் இவங்களை பயங்கரமா இவரோட பெர்ஃபார்மன்ஸை பயங்கரமா புகழ்ந்து தள்ளுதியா அப்படின்னு சொல்லிட்டு தான் மேல போய் கேட்கிறான். உடனே ஆண்டவர் கணிக்கிறாரு, ஓகே ஓகே இவன் வந்து இது பண்ணிட்டான். ஆண்டவர் அப்பதான் தைரியமா சொல்றாரு, நீ வந்து என்னன்னாலும் நீ சோதிச்சு பாரு, என் பிள்ளை ஒண்ணுமே இது பண்ண. உண்மையாமே அந்த ஒரு வார்த்தைய யோபு வந்து காப்பாத்தினார் உதடளவுல கூட. அதனாலதான் அவருக்கு வந்து அந்த சோதனையில கூட அவர் கடைசியில அந்த ரெட்டிப்பான ஆசீர்வாதம் பாத்தீங்கன்னா பல மடங்கு.
ஆமா, அத கடைசியாவும் ஆண்டவர் சொல்லுவாரு, அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து சொல்லுவாரு, என் தாசனா யோபு பேசுனது போல நீங்க என்னை குறித்து நிதானமா பேசல.
போல் நீ என்ன நிதானமா பேசவில்லை.
அதான் யோபும் பேசுவாரு, நான் நீதிமான் தான், ஆண்டவர் தான் எனக்கு செஞ்சாரு அப்படிலாம் வந்து சொல்லுவாரு, நிறைய பேசுவாரு.
ஆனா இப்ப பொதுவா நம்ம எல்லாருமே நம்ம என்ன நினைப்போம், ஒரு தப்பு நடந்துச்சு, அதுவும் சாதாரணமா ஒரு சின்ன தப்பு பண்ணா, ஒரு சின்ன விஷயம் நம்ம குடும்பத்துல வந்து ஒரு இழப்போ ஒரு லாஸோ ஏதோ ஒண்ணு நடந்துச்சுன்னா ஒண்ணு உன் குறைவுனாலதான் இப்படி நடந்துச்சுன்னு பிளேம் பண்ணுவோம் நம்ம எல்லாருமே. ஆனா இவருடைய வாழ்க்கையில எல்லாமே போயிடுச்சு, ஒரு நாள் லைஃப்ல எல்லாமே பேசி இழந்து நிக்கிறா. உடனே அந்த அவங்க நண்பர்களால இவன் ஏதோ ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு பெரிய விஷயத்த செஞ்சுட்டான், அதனாலதான் ஆண்டவர் இவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்துட்டாங்கன்னு அதை தான் அவன்கிட்ட திருப்பி திருப்பி சொல்றாங்க. யாருமே வந்து ஒரு ஆள் கூட அவனுக்கு ஆறுதலா இல்ல. ஓகே, ஒருவேளை இப்படி செய்யக்கூடிய ஆளே கிடையாதே, ஆண்டவரே ஒருவேளை சோதிக்கிறாரோன்னு யோசிக்கிற அளவு கூட சொல்லல.
யாருமே யோசிக்கல. ஆமா, யோபும் பேசினவர் தான், ஆனா நிதானமா அவர் பேசியிருக்காரு. அதனாலதான் ஆண்டவர் கடைசியா சொல்வார், என் தாசனா யோபு பேசினது போல் நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை.
நிதானமாய் பேசவில்லை.
அவரும் நிறைய பேசுறாரு அந்த 40 அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, இவரும் அவங்களுக்கு ஈக்குவலா ஈடு கட்டி பேசுவாரு, இல்ல நான் அப்படிலாம் பண்ணல, அந்த மாதிரி ஆண்டவர் தான் என்னை வந்து இது பண்ணிட்டாரு, அந்த மாதிரி நிறைய சொல்லுவாரு. அவங்களும் இல்ல இல்ல நீங்க ஏதோ பண்ணிருக்கீங்க அந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க. ஆனாலும் அவருடைய வார்த்தையில வந்து ஆண்டவருக்கு விரோதமா வந்து வரல.
ஆண்டவர் குறிச்சு இவ்வளோ இது இருந்தாலும் ஆண்டவரை குறிச்சு இவர் என்ன இவ்வளவு உத்தமமா நான் நடந்து ஒரு சன்மார்க்கனா இருந்து தேவனுக்கு நான் பயந்து பொல்லாப்புக்கு விலகரமா இருந்த என்ன போய் ஆண்டவர் இப்படி சோதிச்சிட்டாரு அந்த மாதிரி வந்து யோபு எதுவுமே சொல்லல. ஆண்டவரை கேள்வி கேட்டு ஆண்டவர் ரொம்ப இது பண்ற அளவுக்கு வந்து அந்த இடத்துல யோபு வந்து பேசல. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு
அந்த அதாவது நான் வந்து எந்த தப்பும் இதுக்கு நான் பண்ணலன்றதான் சொல்லுவாரு.
பண்ணலங்கிறதான் அவர் நிரூபிக்க ட்ரை பண்ணாரு.
ஏன்னா கடைசியா வந்து வரும், யோபு தன் பார்வைக்கு அவர் நீதிமானா இருந்தபடியா அந்த 3 மனுஷங்களும் பேசி ஓய்ந்து போனார்கள் இருக்கும்.
இது பண்ணார்கள்.
அந்த மாதிரிதான் அவர் வரும். ஆனா இதுல பாத்தீங்கன்னா பிசாசு 2 டெஸ்ட் வைப்பான். ஃபர்ஸ்ட் வந்து எல்லாத்தையும் அழிப்பான். அது அப்ப ஏசப்பாக்கு 3 டெஸ்ட் வச்ச மாதிரி இதுல வந்து 2 டெஸ்ட் வரும். எல்லாத்தையும் அழிப்பான். அப்பயும் வந்து திருப்பி வந்து சொல்லுவான், நீங்க வந்து என்ன சரீரத்தை தொடுங்க, சரீரத்தை தொட்டாதான் யாருனாலும் வந்து உங்களை தூசிப்பான் அப்படின்னு வந்து இது பண்ணுவான். சரி ஓகே, சரீரத்தை நீ தொட்டுக்கோ, ஆனா அவன் உயிரை மட்டும் நீ எடுக்க கூடாதுன்னு சொல்லுவாரு ஆண்டவர். அப்ப ரெண்டாவது டெஸ்ட்ல தான் ஆமா ஆமா
அப்பதான் அவங்க மனைவி மூலியமாவும் வருவான். ஃபர்ஸ்ட் இந்த டெஸ்ட்லாம் கொடுத்தா அடுத்து மனைவி மூலியமா. அப்பதான் வந்து அவர் ஸ்ட்ராங்கா சொல்லுவாரு, ஏய்
கிட்டத்தட்ட 3 டெஸ்ட் மாதிரி தான் அதுவுமே.
அது சொல்லுவார், ஏய் சும்மா இரு, இப்பெல்லாம் நீ பைத்தியக்காரி பேசுற போல நீ ஏன் பேசுற அப்படின்னு அந்த இடத்துல புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் பிசாசுக்கு ஓகே இவனை வந்து நம்ம இதுக்கு மேல வந்து நம்ம இது பண்ண முடியாது. அதுக்கப்புறம் ஆண்டவர் வந்து ஆனா எத்தனை நாளுன்னு பைபிள்ல ஸ்பெசிபிக்கா சொல்லல அவர் எந்த வேதனையில போனாருன்னு.
அது நம்ம கணிக்கலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஒரு 1 வீக் அவங்க பிரயாணம் பண்ணி எத்தனை நாள்ல வந்தாங்கன்னு தெரியாது, கேள்விப்பட்டு அவங்க வர்றாங்க, வந்து ஒரு 1 வீக் அமைதியா இருக்காங்க.
தெரியல, ஒரு 1 வீக் அமைதியாவே இருக்காங்க, அந்த துக்கத்தை கண்ணீரோடயே இருக்காங்க.
ஆமா, அதுக்கப்புறம் ஒரு 1 வீக் பேசியிருக்கலாம், எவ்வளவு நாள் பேசினாங்கன்னு தெரியல. கிட்டத்தட்ட ஏசப்பா மாதிரி ஒரு 40 நாள் அந்த மாதிரி வேணா இருக்கலாம்.
ஒரு 40 நாள் இருக்கலாம்.
ஆனா அந்த அந்த மாதிரி ஒரு பீரியட் இருந்தாலுமே அவர் எல்லாத்தையும் ரெக்கவர் ஆகுறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ரொம்ப ஆயிருக்கும்.
டைம் ஆயிடுச்சு.
ஏன்னா வந்து எல்லாரும் தங்க காசு குடுக்குறாங்க, வந்ததும் எல்லாத்தையும் வாங்குறாரு.
அதுக்கப்புறம் தான் அவர் இன்வெஸ்ட்மெண்ட் போடணும்.
ரெண்டாவது 10 பிள்ளை பிறக்குன்னா ஒரே நாள்ல பிறக்காது, அது எவ்வளோ இயர்ஸ் ஆகலாம்.
அட்லீஸ்ட் ஒரு 10-15 வருஷம், 10 கூடவாச்சும் ஆகும்.
ஆகும். கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவர் ஆகி அப்படியே எல்லாமே வருது.
20 இயர்ஸ்.
நம்ம வந்து டோட்டல் ஸ்டோரியை ஒரே அதிகாரத்துல நம்ம படிக்கிறோம், ஆனா அது வந்து எவ்வளோ இயர் ஆச்சுன்றது நமக்கு
எடுத்துச்சு மேபி அதுக்கடுத்து ஒரு 30 வருஷம் 40 வருஷம் கூட எடுத்துக்கலாம். ஏன்னா அது டைம் எடுத்திருக்கலாம். மேபி ஒரு சின்ன வயசுலயே கூட சோதிக்கப்பட்டிருக்கலாம். கொஞ்சம் சின்னதுலேயே ஏன்னா அவர் பிள்ளைகளின் பிள்ளைகளை அடுத்தடுத்த தலைமுறையிலேயே கூட அவர் வந்து பார்த்திருக்காருன்னு இருக்கு. நம்ம ஆண்டவர் வந்து முன்னாடியே வந்து அந்த 80 அந்த 120 அந்த காலத்துல கூட ஒரு 100 120 வரைக்கும் கூட வாழ்ந்திருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். சோ அதை கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா அவர் அந்த டைமிங் வந்து கொஞ்சம் கம்மியா தான் இருந்திருக்கும். ஓகே, ஆனா அந்த சோதனை வழியா அவர் வந்து ஜெயிச்சார்.
மொத்தத்துல ஹெவன் வந்து யாரெல்லாம் இன்ட்ரெஸ்ட் காமிக்குதோ அது யாரா வேணாலும் இருக்கலாம்,
இதுல வந்து ஜெயிக்கிறதும் தோக்குறதும் வந்து நம்மளுடைய டெசிஷன்ல தான் இருக்கு.
நம்மளுடைய இதுலதான் இருக்கு. ஏன்னா ஆமா,
சாலமோன், சிம்சோன் இவங்க எல்லாம் வந்து தோத்துட்டாங்க. யோசேப்பு, தாவீது இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து
சிம்சோன் வந்து கடைசி நேரத்துல சொல்லுவாரு, நான் வந்து எனக்கு இப்பயும் நீங்க ஒரு சான்ஸ் கொடுங்கன்னு சொல்லுவாரு. ஏன்னா நிறைய பேர் அப்படி சொல்லுவாங்க, சிம்சோன் கடைசி நேரத்தை மனம் திரும்பினா இருப்பாங்க. சாலமோனும் நிறைய பேர் அவர் பிரசங்கி வந்து அவரு கடைசியா தான் எழுதுனான்னு சொல்லுவாங்க.
ஆமா எழுதினாரு.
அது நமக்கு எந்த அளவுக்கு கரெக்ட் நமக்கு தெரியல. ஆனா சிம்சோனும்
சாலமோனும் சிம்சோனும் பரலோகத்துல இருக்காங்களாங்கிறத நம்ம போய் பார்த்தாதான் தெரியும்.
பார்த்தாதான் தெரியும். அவங்க கடைசி நிமிஷம் மனம் திரும்பி இருக்கலாம். மேபி சாலமோன் அதுக்கப்புறம் உட்காந்து பிரசங்கில எல்லாம் மாயை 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 எல்லாமே எனக்கு மாயை தான், ஒண்ணுமே இல்லை அப்படின்ற மாதிரி எழுதியிருக்கலாம்.
பிரசங்கியே எழுதியிருக்கலாம், எழுதியிருக்கலாம், அவர் கடைசி காலத்துல எழுதிருக்கலாம். ஆனா வந்து வேதம் வந்து கடைசி காலத்துல வந்து சாலமோனுக்கு வந்து நோய் இதெல்லாம் வந்து வேற இதுல இருந்து தான் இது பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனா சரி ஓகே, நம்ம வந்து ஒரு வேளை யோபு மாதிரியோ தானியேல் மாதிரியோ தாவீது மாதிரியோ பரலோகம் வந்து ஒரு சில நேரம் வந்து இவங்கெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிரியப்படுறவங்கன்னு ஒரு பப்ளிக் டெக்கரேஷன் வந்து இந்த மாதிரி ஆட்கள்லாம் இயேசு கிறிஸ்து மாதிரி இவங்கெல்லாம் வந்து ஜெயிச்சாங்க. தோத்தவர்களும் இருக்கார்கள், ஜெயித்தவர்களும் இருக்காங்க. இது வந்து பரலோகம் நம்மளை பத்தி எவ்வளவுதான் புகழ்ந்தாலும் அந்த டெசிஷன் வந்து நம்ம கையில இருக்கு. பிசாசினுடைய ட்ராப், அவன் வந்து ஜெயிக்கிறோம் தோக்குறோம்ல, அவனை முடிஞ்ச அளவுக்கு நம்மளை தோக்கடிக்கணும் தான் அவனுடைய எண்ணம்.
கண்டிப்பா. ஆமா.
அதனாலதான் அவன் வந்து குறியா இருப்பான். சோ நம்மளும் இதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஒரு முறை இதே மாதிரிதான் ஒரு +1 +2 படிக்கிற போது ஒரு ஊழியக்காரங்க வந்து எங்க வீட்டுக்கு வராங்க. வந்தப்ப ஒரு வார்த்தை சொன்னாங்க, ஒரு வசனம் தான், நம்ம உன்னத பாட்டுல ஒரு வசனம், என் பிரியமே நீ ரூபவதி உன்னில் பழுதொன்றும் இல்லை, இதை சொல்லிட்டு போயிட்டாங்க.
ரூபவதி பழுதொன்றும் இல்லை.
இதான் அந்த ப்ராஃபிட்டிக் வேர்டு. எல்லாருக்கும் ஒரு ப்ராஃபிட்டிக் வேர்டு சொன்னாங்க, எனக்கு இந்த ப்ராஃபிட்டிக் வேர்டு. ஆனா அவங்க சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் என் வாழ்க்கையில அவ்வளவு நாள் நான் பழுதே இல்லாத மாதிரிதான் இருந்த மாதிரிதான் இருந்துச்சு.
ரோலர் கோஸ்டர் அப்படிதான்.
அதுக்கப்புறம் தான் எப்படிலாம் என் வாழ்க்கையில ஒரு ஓட்டை வர முடியுமோ அந்த அளவு பிசாசு வந்து புகுந்து விளையாண்டான். பிசிக்கலாவும் சரி, ஸ்பிரிச்சுவலாவும் சரி, மென்டலியாவும் சரி, எல்லாமே. அதுக்கப்புறம் தான் நான் நிதானிச்சு பார்த்தா தெரியும், ஓ அந்த ப்ராஃபிட்டிக் வேர்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை. நம்ம என்ன நினைப்போம், ஓகே ஆண்டவர் வந்து நம்மளை பார்த்து இப்படி ஒரு ப்ராஃபிட்டிக் வேர்டு சொல்றாருன்னா ரொம்ப சந்தோஷம் தான் அப்படின்னு.
சந்தோஷம்.
ஆனா அதுக்கப்புறம் தான் தெரியுது பிசாசும் அந்த மாதிரி வார்த்தைகளை கேட்பான். கேட்டுட்டு அப்படியே நம்ம ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதை தலைகீழா மாத்துறதுக்கு பிசாசால என்ன பண்ண முடியுமோ அத்தனையும் வந்து அவன் ட்ரை பண்ணுவான்.
மூலியமா ட்ரை பண்ணுவோம்.
ஆனா ஆண்டவர் வந்து அதெல்லாம் மேற்கொண்டு வர ஹெல்ப் பண்ணாரு. ஆனா ஒரு பீரியட் டைம் ஆச்சு, அதெல்லாம் இருந்த அந்த சோதனை வந்து வெளியே வர பெரிய டைம் ஆச்சு. கிட்டத்தட்ட 4 வருஷம் 5 வருஷம் படாத பாட்டு வந்து பட்ட மாதிரி தான் இருந்துச்சு. ஆனாலும் ஆண்டவர் வந்து வெளியே கொண்டு வர ஹெல்ப் பண்ணாரு. மொத்தத்துல நம்மளுடைய ஒத்துழைப்பு, ஹெவனோட நம்ம ஒத்துழைப்பு வந்து கரெக்டா இருக்கும்.
கண்டிப்பா.
ஆண்டவர் சொல்லிடலாம், இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமா இருக்கிறேன். அங்க சிலுவையில ஏறினதுக்கு அப்புறம் கூட நீ வந்து தேவனுடைய குமாரனா இருந்தா கீழே இறங்குன்னு சொல்றாரு.
கீழே இறங்கும். ஆண்டவருக்கு இறங்குறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது.
இறங்கி இருந்தான்னா
இறங்கி நான் தான் நான் இறங்கி அவர் அப்படியே இறங்கி இருந்தாலும் அங்க பக்கத்துல இருந்த அந்த யூதர்கள், அதுவும் ஒரு சில யூதர்கள் 1000 பேர், அந்த 2000 பேரை மட்டும் தான் ரசிக்க முடிஞ்சிருக்கும்.
ஒரு 1000 பேர் இருந்திருக்கலாம், 2000 பேர் இருந்திருக்கலாம்.
இந்த உலகத்தையே ரசிக்க பண்ண முடியும்.
2000 பேர்கிட்ட மட்டும் ப்ரூஃப் பண்ண முடிஞ்சிருக்கும், ரட்சிக்க கூட முடியாது.
ஆமா, ப்ரூவ் பண்ணி
நம்ம ப்ரூவ் பண்ணிக்கலாம், ஆமா நான் தேவகுமார் தான், ஓகே. அந்த நேரத்துல வந்து எல்லாரும் பார்த்து ஓ பரவாயில்ல சிலுவையில இருந்து இறங்கி வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி இது பண்ணிக்கலாம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் ஒரு ரட்சிப்பு நமக்கு வந்திருக்காது. அவருமே பிறந்த அந்த 30 வருஷம் பிறந்து 33 வருஷம் இருந்து இங்க பாடுபட்டது எல்லாம் வேஸ்டா போயிருக்கும்.
வேஸ்டா போயிடும். அதனால வந்து ஆண்டவர் உங்களை குறித்து ஒரு டிக்ளரேஷன், ஒரு வாக்குத்தத்தமோ இல்ல ஒரு ப்ராஃபட்டிக் வேர்டோ உங்களுக்கு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா நம்ம சந்தோஷப்படலாம். ஆனா பிசாசு அன்னையில இருந்து ஒரு ட்ராப் வைக்கும். அதுல எந்த கடைசி வரைக்கும் அவன் ட்ராப் வைக்க ட்ரை பண்ணிட்டே இருப்பான். கண்டிப்பா அந்த ட்ராப்ல வந்து நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனா யோபுக்கு அதுக்கடுத்து அவருக்கு இதே மாதிரி சோதனை வந்துச்சான்லான்னா பைபிள் சொல்லவே இல்லை. அவர் ரொம்ப சந்தோஷமா பிள்ளைகளின் பிள்ளைகளை வந்து 2 சந்ததி 3 சந்ததி அவர் பார்த்துட்டு தான் இறந்திருக்காரு. நெடுநாளாய் உயிரோடு இருந்துவேன் சொல்லி, நெடுநாளாய் உயிரோடு. கண்டிப்பா வந்து அவங்க ஜென்ரேஷன் ஜென்ரேஷன் அடுத்த ஒரு 2 3 4 தலைமுறை கூட அவர் பார்த்திருக்கலாம். சோ அது அந்த மாதிரி தான் பிசாசும் ஒரு டைம் ஓகே அப்ப இவங்களை விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால வந்து இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க சுவாசிக்கிறோம். நீங்களும் வந்து எந்த ஒரு இந்த மாதிரி பரலோகம் உங்களை குறித்து ஒரு வார்த்தை சொல்லுச்சுன்னா பிசாசினுடைய ட்ராப்ல அவனுமே நம்மளை இன்ட்ரெஸ்ட் படுவான். அவனோட ட்ராப்ல விடாம நம்ம வந்து பாதுகாத்துக்கணும். இந்த சத்தியம் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க சுவாசிக்கிறோம். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் தெரியாதவங்க பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.